வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியிலே ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி. அது சிலதுக்கு பொருள் எளிதாக இருக்குது, இன்னும் சிலது புரியுறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் சொல்வது போல் எல்லாத்தையும் விட பின்பற்றுவது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதி எழுதியிருக்கிறான், அதையும் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், சுமையனு கிளைத்திடேல். அது எழுதினது பார்த்தா சுமையனு கிளைத்திடேல்னு இருக்கும். கிளைத்திடேல் என்ன, கிளையெல்லாம் வருது அப்படி இல்லை, சுமையினுக்கு இளைத்திடேல். அதை அப்படி பிரித்து படிக்கணும். சுமையனுக்கு, சுமைனா நமக்கு தெரியும் பாரம், தலை பாரம் இருக்கலாம், கையில் வந்து ஏதாவது பொருள் இருக்கா, இந்த மாதிரி விஷயம் அது சுமை. அந்த சுமையினுக்கு இளைத்திடேல் என்று சொன்னால், இளைத்திடேல்னு என்ன அர்த்தம்? அதுக்கு வேண்டி நீ வந்து அதை தள்ளி வைக்காது. இளைத்திடேல்னு சொன்னால் அதை வந்து அதுக்காக வருத்தப்படாது. சுமையினை தூக்குவதற்கு நீ உன்னை தயார் செய்து கொள். அதுக்கு வேண்டி அந்த சுமையை கீழே போட்டுறாத. சுமையனுக்கு இளைத்திடேல், சுமை இருப்பதற்காக நீ களைப்பை காட்டாதே. அந்த சுமையை தூக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது. இதுதான் பாரதி பேசிக்காக சொல்கிறான். இப்போ கொஞ்சம் அதை விரிவாக பார்க்கலாம். சுமையனுக்கு இளைத்திடேல், சாதாரண பார்த்தா ஒருத்தன் தலையில் வந்து பாரம் சுமந்துன்னு போகிறான். இன்னும் போய் சேர வேண்டிய இடம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது என்று சொல்லும்போது அந்த சுமையை கீழே போட்டு விட்டால் இவன் தூக்கி கொண்டு வந்த அத்தனை சுமை அங்கே இருக்கக்கூடிய அந்த வந்த அந்த பயனும் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா, வீணாயிடும் இல்லையா? ஆகவே சுமை நமக்கு இந்த சுமை தூக்க வேண்டும் என்று இருந்தால் அதை எடுத்து தலையிலே சுமந்து செல்ல வேண்டிய அவசியத்தை நாம் உணர வேண்டும். இது ஒரு கிராஃபிக்காக வந்து ஒரு தலையில் ஒருத்தன் எதையோ சுமந்துன்னு போகிறாங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் பொதுவாக வந்து வாழ்க்கையில் வந்து பாரதி என்ன சொல்கிறான், இது ஆங்கிலத்திலே எப்படி சொல்லுவாருன்னா, don't wilt under duress or pressure என்று சொல்வார்கள். ஒரு அழுத்தம் அல்லது வந்து இந்த சுமைங்கிறது வந்து ஒரு அழுத்தம் மாதிரி. ஒரு சுமை வரும்போது ஐயோ, சில பேர் என்ன நினைக்கிறான், இதெல்லாம் நம்ம சுமக்கணுமா, என்னத்துக்கு இப்போ கையை விட்டு போயிடுது, இதெல்லாம் நம்ம சுமக்கிறோமே. இப்படி வாழ்க்கையில பல நேரம் பல பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய சுமையை கீழே இறக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தால் வாழ்க்கை ஓடாது. ஏன் சார்? ஏன்னா சுமை is equal to பொறுப்பு, சுமை is equal to கடமை. அப்போ பாரதி இங்கே சொல்லக்கூடிய சுமைன்னா வேற யாராவது எங்கேயோ எடுத்து வைக்க உன் தலையில வைக்க வேண்டிய சுமை இல்லை, நீ உன்னுள்ளே இருக்கக்கூடிய சுமை. ஒரு தாயும் சுமக்கிறாள். மண்ணுக்கு மரம் பாரமா, அந்த காலத்துல ஒரு பாட்டு உண்டு, தாய்க்கு குழந்தை பாரமா என்று அந்த அந்த கவிதையில வரும். தாய் சுமக்கிறாள், அது சுமையாது, அந்த சுமந்தான் தீர வேண்டும். ஒரு தாய் சுமந்து பெறக்கூடிய பிள்ளைகள் தானே இந்த வாழ்க்கையை, இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த பெரும் சூழலை, இந்த பெரும் பின்னலை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. எல்லா உயிர்களும் அப்படித்தானே இருக்கிறது. பிறந்த உயிர்கள் அத்தனைக்கும் சில சுமைகள், தேவையான சுமைகள் இறக்கி வைக்க முடியாது.
தாகூருடைய ஒரு அருமையான சிறுகதை, நான் ரொம்ப ரசித்த கதை. காஷ்மீர பகுதியிலே ஒரு மலை மீது ஒரு பெண், ஒரு சிறு பெண், ஒரு 10-8 வயது இருக்கக்கூடிய பெண் மலையிலே ஏறி கொண்டிருக்கிறாள். கையிலே ஒரு சிறு குழந்தையை வைத்திருக்கிறாள், ஒரு 1.5 வயசு குழந்தை. தாகூர் பார்க்கிறார், ஏனம்மா நீயே ஒரு சிறு பெண், உனக்கே வந்து இந்த மலை ஏறுறது கஷ்டமா இருக்கும், கையில ஒரு சுமையை அந்த குழந்தையை வச்சுன்னு இருக்கிய, உனக்கு அதுக்கு சுமையாக இல்லையா என்று கேட்கிறார். அந்த குழந்தை சொல்றது, அக்ஷர லட்சணம் வார்த்தை அது. இந்த குழந்தை பதில் சொல்றது, அது என்னுடைய தங்கை, அது எப்படி எனக்கு சுமையாகும், அது ஒன்றும் சுமக்கலையே, அது என்னுடைய தங்கையாச்சே என்று சொல்கிறது. அப்ப என்ன பொருள்? இது எனது என்று நினைத்தால் அது சுமையாக தெரியாது, இது மற்றவரது நினைத்தா தானே சுமை. அப்ப பாரதி என்ன சொல்ல வருகிறான் என்றால், நீ இதை உனது கடமையாக, உனது பொறுப்பாக, இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா இது எனது உரிமையாக நீ சுமக்க தொடங்கிவிட்டால் அந்த சுமை உனக்கு வந்து பெரிய சுமையாகவே இருக்காது. அப்போ நீ அதுக்காக இளைக்க மாட்ட, அந்த சுமையை இருக்கான்னு மூச்சு விட்டுன்னு இருக்க மாட்டேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்க்கலாம். ஒவ்வொரு குடும்பம் சில பேர் சொல்வார்கள், நீ தனியாக பிறந்துட்டப்பா நிம்மதி உனக்கு, நான் சகோதர சகோதரர்களோட பிறந்திருக்கேன், அவங்க பொறுப்பெல்லாம் நான் தான் கவனிச்சுக்கிறேன். இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், தாய் தந்தரையை காப்பாற்ற வேண்டுமே. அதாவது உறவு என்பதும் சமுதாயம் என்பதும் ஒருவருக்கொருவர் பலவிதமான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டியது. அதுதான் வந்து சுமை, அதுதான் கடமை. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமையெல்லாம் இருக்கிறது. அத்தனை கடமைகளும் நீ செய்ய வேண்டும் என்பதைத்தான் பாரதி இங்கே சொல்கிறான். சுமையினுக்கு இளைத்திடேல், சுமையை காத்து அச்சப்படாத, அதுக்கு வேண்டி இழைச்சு போயிடாத, அதுக்கு போய் களைச்சு போயிடாத. இளைத்திடனா களைத்தல். இந்த சுமையை நீ தாங்கித்தான் ஆக வேண்டும். இது இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ திருக்குறள், பாரதி வந்து ரொம்ப மதித்த ஒரு ஆசான் என்று சொன்னால் திருக்குறள். குறளர் போல உறுதி, அழகு, ஆழம் எல்லாம் கிடையாது என்று தன்னுடைய பாடலிலேயும் பின்னாலே கட்டுரையிலையும் பாரதி எழுதுகிறான். அந்த வள்ளுவன் என்ன சொல்கிறான் பார்க்கலாம். இல்லற வாழ்க்கை பற்றி இது திருக்குறள்ல இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்திலே குறளாசான் எழுதுகிறான். ஒரு 3 குறள், அற்புதமான குறள். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும் நினைங்க. ஒரு 11 பேரை, ஒரு 11 நபர்களை நீ காப்பாற்றினால்தான் நீ திருமணம் செய்து கொள்ளலாம். இப்ப என்ன சொல்றாங்க, ஏதோ 2 பேருக்கு திருமணம் நடக்கிறது அப்படி இல்லை. வள்ளுவன் என்ன சொல்கிறான் இல்வாழ்க்கையில, ரொம்ப அற்புதமாக பெரியவர்கள் விளக்கிறார். வசுப மாணிக்கம் அவர்கள் அருமையாக இதை பற்றி எழுதுவார்கள். அந்த காலத்திலே விளக்கம் சொன்ன வடிவேலு செட்டியார் அவர்கள் திருக்குறளுக்கு அருமையாக எழுதிய விளக்கங்கள். அதில் வந்து இந்த முதல் இந்த 3 குறளை நான் சொல்கிறேன், அதன் பிறகு அதற்கான விளக்கத்தை சொல்கிறேன். எது சுமை? இப்போ இல்லற வாழ்க்கையில எது சுமை என்று பார்த்தால், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை.
என்று குறள் பேசுகிறது. அப்ப இல்லறத்தானாக இருந்தால் என்ன சொன்னா, இல்லறத்தான் என்பான் இயல்புடைய மூவருக்கும். அதாவது மூவர்னா என்னன்னா, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்திலே பேசுகிறான் வள்ளுவன். 4 நிலைகளிலே இந்த வாழ்க்கையை நமது நாட்டிலே பிரித்தார்கள். ஒன்று இளம் பருவம், பிரம்மச்சரியம். அதன் பிறகு கிரகஸ்தம், அது கல்யாணமானது. அதன் பிறகு வானப்பிரஸ்தம், அதன் பிறகு சந்நியாசம். இப்படி ஒரு 4 நிலைகளை இந்த நாட்டிலே நமது பண்பாட்டிலே பிரித்து வைத்தார்கள். அப்ப இந்த இல்லறத்திலே திருமணமாக இருக்கக்கூடிய பொறுப்பு என்னன்னா, இயல்புடைய மூவருக்கும், இந்த மூவர்களையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இந்த திருமணம் செய்து கொண்டவனுக்கு, அதாவது இல்லறத்திலே வாழ்கிறவனுக்கு உண்டு. If you are a family man, என்ன பண்ணணும்? பிரம்மச்சாரிகள், அதாவது திருமணமாகாத இளவயது சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும். ரெண்டாவது, வானப்பிரஸ்தம் என்று துறவரத்துக்கு முன்னாலே தனது மனைவியோடு துறவை நோக்கி செல்லக்கூடிய வயதானவர்கள். அப்போ முதியவர்களை நீ காப்பாற்ற வேண்டும், இளையவர்களை காப்பாற்ற வேண்டும், முதியவர்களை காப்பாற்ற வேண்டும். எல்லாவற்றையும் துறந்து இந்த நாட்டுக்காக, இந்த வீட்டுக்காக, இந்த உலக நலனுக்காக துறவரத்தை மேற்கொள்கிறார்களே அவர்களையும் நீ காப்பாற்ற வேண்டும். அது 3 பேர் ஆச்சு. அடுத்த 3 பேர் யார் என்று கேட்டால், துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இன்னொரு 3 பேர் சொல்றாரு. என்ன அந்த 3 பேர் அப்படின்னா, ஒன்று துறந்தார்க்கு, எல்லாத்தையும் துறந்தார்னா முதல்ல சொன்னது துறவி, மறுபடியும் சொல்றாரு இல்லை, துறந்தார்க்கும்னா மற்றவர்களாலே கைவிடப்பட்டவர்கள், சொந்த பிள்ளைகளாலே பெண்களாலே உறவுகளாலே யாரெல்லாம் துரத்தப்பட்டார்களோ அவர்களை நீ காக்க வேண்டும். துவ்வாதார்கள், யாருக்கு வந்து சில பேருக்கு வந்து சாப்பிட முடியாது, நோயுற்றவர்கள், துவ்வாதார்கள், எதையும் தன்னாலே நல் உடல் வளத்தினாலே ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், துவ்வாதவர்கள், துய்க்க முடியாதவர்கள், எதையும் அனுபவிக்க முடியாத உடல்நிலையிலே நோயுற்றவர்கள் அவர்கள். மூன்றாவது வந்து இறந்தார்க்கும். இறந்தார்க்கும்னா யாரும் இல்லாமல் அனாதைகளாக இருக்கக்கூடியவர்கள். இந்த இறந்தார்க்கும் இல்லறத்தான் தான் பொறுப்பு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டில் பல அறக்கட்டளைகள் பல விஷயங்கள் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மேலே 3, அடுத்த 3, ஒரு 6 பேர் ஆச்சு. அப்புறம் இன்னொரு மூணாவது குறளை 5 பேரை சொல்றான் வள்ளுவன், அதையும் கேட்டுருங்க. தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்ற 5 பேர். இது யாரு சார்? ஒன்று தென்புலத்தார். இப்போ மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தென்புலத்தார் என்று சொன்னால் இறந்தவர்கள், அவர்களுக்கு வந்து நாம் அவர்களுக்கு எள்ளு தண்ணி கொடுக்கணும், அது ஒரு கடமையாக இருக்கிறது. தெய்வம், தெய்வத்தை வணங்க வேண்டும். ஒக்கல் என்று சொன்னால் சுற்றத்தார்கள், உறவுகள். விருந்து என்று சொன்னால் புதியவர்கள், புதிய வெளியிலேருந்து வரக்கூடிய அதிதி தேவோ பவோ என்று சொல்கிறார்கள், அப்படி விருந்தினர்கள். அப்புறம் தான், அஞ்சாவது தான், தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று 11 பேர்களை காப்பாற்றக்கூடிய விஷயத்தை வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லி சென்றிருக்கிறான். ஆகவே ஒரு குடும்பத்தை நடத்துவது ஒரு வாழ்நாளே ஒரு ஃபேமிலி மேன், ஜஸ்ட் ஒரு இல்லறத்தான். நான் சாதாரண ஒரு வீட்டில் இருக்கேன் சார் என்று சொன்னால் இந்த நாடு சொல்லக்கூடிய அறம் என்ன தெரியுமா? உனக்கு 11 பேர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. இதையெல்லாம் மனதிலே தெரிந்துதான் பாரதி பேசுகிறான், சுமையினுக்கு இளைத்திடேல். எனக்கு ஒன்றும் இல்லை சார், வேற ஒன்றுமே இல்லை என்று சொன்னாலும் கூட சாதாரண ஒரு மனிதனுக்கு தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தையும் தனக்கு முன்னால் வாழ்ந்தவர்களையும் தன்னால் வரப்போகக்கூடிய இளைஞர்களையும் காப்பாற்றி வழிப்படுத்த வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறதே, இதை சுமை என்று நினைத்தால் வாழ்நாள் சரியாக அமையாது, சமுதாயம் சரியாக அமையாது. எனவே இதையெல்லாம் எண்ணித்தான் பாரதி இந்த ஆத்திசூடி சொல்கிறான். எனவே சுமக்க கற்றுக்கொள்ளுங்கள், சுமப்பதற்கு கருப்பைக்கு சொல்லியா கொடுக்க வேண்டும் என்று நான் ஒரு கவிதையிலே எழுதினேன். ஆகவே சுமக்க தெரிந்தவன்தான் மனிதன். சுமையை சுமையாக எண்ணாமல் அதை வாழ்க்கையினுடைய சுவையாக எண்ணி பார்க்கக்கூடியவன் தான் நல்ல மனிதன் என்ற ஒரு அறிவுரையை இந்த புதிய ஆத்திசூடி வரிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. நன்றி. அடுத்ததை அடுத்த வாரம் பார்க்கலாம்.